Hello, Grandma's Time Mallika விஜயகுமாரின் அன்பு வணக்கங்கள். என்னுடைய பேத்தி வந்து எப்போதுமே பர்த்டேனா ஏதாவது படம் வரைஞ்சி எனக்கு கொடுப்பா. நான் ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். போன பர்த்டேயும் போது, அது 71வது பிறந்த நாளும் போது என்னுடைய 17 வயசு ஃபோட்டோவையும் 71 வயசு ஃபோட்டோவையும் படம் வரைஞ்சி எனக்கு ரொம்ப அழகாக ஒரு பரிசாக கொடுத்துருந்தா. இது வந்து அதுக்கு முன்னாடியே ஒரு தடவை கொடுத்த கார்டு தான் இது. அப்பப்போ ஏதாவது வரைஞ்சி கொடுப்பா. பர்த்டே விஷஸ் கிராண்ட்மா என்ன போட்டிருக்கா? பர்த்டே விஷஸ் கிராண்ட்மா. அதில் அழகாக மெழுகுவர்த்தி எல்லாம் போட்டு அதில் ஆட்டின்லாம் போட்டிருக்கா. இந்த இடத்துல வந்து டூ, இந்த இடத்துல என்ன போட்டிருக்காங்கன்னா டூ மல்லிகா அம்மம்மா, டூ மல்லிகா அம்மம்மா ஃப்ரம் ஸ்ரத்தா. ஸ்ரத்தா குட்டி எப்போதுமே விதவிதமாக என்னத்தையோ யோசிச்சு யோசிச்சு அழகாக பண்ணுவாள். இந்த பக்கத்தில் பார்த்திங்களா கார்டில் என்னுடைய ஒவ்வொரு எழுத்துக்கும் மல்லிகா அப்படிங்கிற ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒன்று ஒன்று சொல்லியிருக்கா. எம்முக்கு marvellous, M marvellous, A amazing, L loving, இன்னொரு எல் அதுவும் loving, I impressive, K kind, A amazing. இந்த மாதிரி போட்டு ரொம்ப அழகாக ஒரு வாழ்த்து எழுதி எனக்காக கொடுத்துருக்கா. அதை வேற எவ்வளோ அழகாக வளைவு வளைவாக அதை கட் பண்ணி, சின்ன குழந்தை தான் இது எப்போ கொடுத்தது, அதை நான் இப்போ வச்சுருக்கேன். அதை வந்து உங்கள்கிட்ட காமிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான். அதாவது பாட்டிகளுக்கெல்லாம் இது மாதிரிலாம் கொடுத்தான்னா நிஜமாகவே இம்ப்ரெஸ் ஆகிடுவோம் நம்மெல்லாம். அவ்வளோ அழகாக இப்போ பண்ணியிருக்கா. This is true, your name itself shows how good you are அப்படின்ட்டு ரொம்ப அழகாக எழுதியிருக்கா. M marvellous, A amazing, L loving, L loving, I impressive, K kind, A amazing. Mallika. இப்படி என்னுடைய பெயருக்கே எவ்வளோ அழகாக ஒரு கவிதை மாதிரி எழுதி கொடுத்துருக்கா பார்த்தீங்களா? இன்னும் வேறு எழுதியிருக்கா, sorry I am not able to give you any big thing, this is my small காலம் அப்படிலாம் போட்டு ரொம்ப அழகாக எழுதி வச்சுருக்கா. இதை மாதிரி நான் வந்து அப்போல்லாம் அவள் பஹ்ரைனில் இருந்தபோது நான் பஹ்ரைனுக்கு போயிட்டு வருவேன் இல்லையா, ஒவ்வொரு வாட்டியும் என்னுடைய பிரிவை தாங்க முடியாமல் ஏதாவது ஒரு படம் போட்டு கொடுப்பா. அப்போ என்ன ஒரு வாட்டி படம் போட்டிருந்தான்னா, நான் வந்து ஏரோப்ளேனில் ஏறி உட்காந்துருக்கிற மாதிரியும் அவள்லாம் கீழே இருந்து அழுதுண்டே டாட்டா சொல்கிற மாதிரி இப்படிலாம் கூட போடுவா. அவளுடைய கற்பனை வந்து ரொம்ப அபாரமானது. அவளுடைய டிராயிங்கும் அப்படி தான் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கொரோனா பீரியடில் டிராயிங் போட்டு ப்ரைஸ் வாங்கினா. அதுக்கப்புறம் அவள் ஸ்கூலில் ஒரு தடவை ஒரு புத்தகத்துக்கு அட்டைப்படம் போடுறதுக்காக டிராயிங் போட சொல்லியிருந்தா. அதுக்கு டிராயிங் போட்டு அவளுடைய டிராயிங் தான் அட்டைப்படத்தில் வந்தது. இந்த மாதிரி நிறைய விதவிதமாக பண்ணுவாள். அந்த குழந்தைகளை நம்ம என்கரேஜ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா அவளும் விதவிதமாக எல்லாம் பண்ணுவாள். நம்மளும் குழந்தைகளை என்கரேஜ் பண்ணுவோம். வணக்கம்.